மகா கந்த சஷ்டி விரதத்தோடைய 5வது நாள் பூஜை செந்தில் ஆண்டவனுடைய அனுகிரகத்தால ரொம்ப சிறப்பா முடிஞ்சது. இந்த 5 நாள் விரதத்தை தவற விட்டவங்களுக்கு நாளைக்கு 6வது நாள் சாமி வந்து சூரசம்காரம் பண்ண போறாரு. அன்னைக்கு வந்து நீங்க காப்பு கட்டணும்னு நினைக்கிறவங்க காப்பு கட்டி பூஜையை பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு நாள் கலசம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கலசம் வச்சு சுவாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணலாம். காப்பு வந்து இத்தனை நாள் கட்டிட்டு இருக்கோம். இந்த காப்பை வந்து கழட்டின பிறகு என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா மரத்துல வந்து கட்டிடலாம் அந்த காப்பை. தேவலோக பூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிருஷ்ண கமலம் வந்து இத்தனை நாள் பூக்கலையே முருகருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு 2 பூ பூத்திருக்கு சுவாமிக்கு. ஐயனுக்கு இன்னைக்கு நைவேதனமாக 6 வகையான பழங்களை போட்டு இன்னைக்கு பஞ்சாமிரதம் தான் நைவேதனமா சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிருக்கேன். தினமும் கோலம் போடுறீங்களே, இந்த கோலத்தை எப்படி கலைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. எனக்கு வந்து பூஜை ரூம் தனியா இருக்கிறதுனால நான் மறுநாள் தான் வந்து துணியால தொடச்சி அப்படியே எடுத்துருவேன். நீங்க எல்லாரும் என்ன வேண்டுதல் வச்சு இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறீங்களோ அது எல்லாமே அடுத்த சஷ்டிக்குள்ள நடந்துடணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானிடம் மனசார நானும் வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.